அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 6/6/2025, ஜூன் மாதம் 6ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் வைகாசி 23ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து தெளிதல், குறள் 501. அறம் பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேறப்படும். தெளிவுரை: அறம், பொருள், இன்பம், உயிர் பயம் என்னும் நான்கு வகையாலும் ஆராயப்பட்ட பிறகே ஒருவன் தெளியப்படுவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு, அதோடு கூட விளிம்பு புதன், கடகத்தில் செவ்வாய் விளிம்பில் இருக்க, சிம்மத்தில் விளிம்பு கேது, கன்னியில் சந்திரன் விளிம்பை நோக்கி, ராகு கும்பத்தில் விளிம்பில், சனி மீனத்தில். இப்படியாக கிரக நிலைகள் இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்து வரும் வேலையில் உங்களின் ஆளுமை அதிகமாக செலுத்தும் எண்ணம் தோன்றும். இன்று தொழிலில் கருத்தாக இருக்கும் நீங்கள் இன்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் புது புது யுக்திகளை புகுத்தி தொழிலை விரிவுபடுத்த முன்னிடுவீர்கள். தொழில் நிமித்தமாக பயணமும் செல்வீர்கள். என்று வழக்கு தொடர்பான சிக்கல்கள் ஏற்படும் என்று கவனமாக இருக்க வேண்டும். சுய அடையாளத்தை தக்க வைப்பதில் மிகுந்த போராட்டம் இருக்கும் என்று. வீடு அல்லது வேலை செய்யும் இடம் இப்படியாக இடமாற்றங்கள் ஏற்படும். சின்ன சின்னதாக ஏதாவது காயங்கள், வீக்கங்கள் ஏற்பட்டு அதற்கு சிகிச்சைகள் எடுக்கும் சூழல் இன்றைய கோச்சாரம். அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள் பலர். நிம்மதி கிடைக்கும், தன்னம்பிக்கையும் அதிகமாகும். பணத்தின் மீது ஆசை அதிகமாகும் என்று. சிலருக்கு மனைவியோடு கருத்து வேறுபாடு தோன்றும். சட்டப்படியான பிரிவும் நேரலாம். மற்ற மத நண்பர்கள் தொடர்புகள் கிடைக்கும் என்று. குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். விளையாட்டுகளிலும் அதிக ஆர்வம் காட்டுவார்கள் என்று. மற்றவர்களுடன் உரையாடும் பொழுது அழகாக அறிவுடன் பேசும் நீங்கள் இன்று உடற்பயிற்சியில் சேர்ந்து கொள்வீர்கள். உங்களின் அவசர புத்தி சில சமயம் அனைவரையும் நம்பி ஆர்வத்தில் முதலீடு உதவிகள் செய்து பணம் மற்றும் நிம்மதியை இழக்க நேரிடும். கொஞ்சம் கவனமாக இருந்தால் தப்பிக்கலாம். கடன், நட்பின் மூலம் ஏமாற்றம், பங்குதாரர் வழியாக நஷ்டம் போன்றவைகளால் மன அழுத்தம் இன்று ஏற்பட உள்ளது. எப்படி பார்த்தாலும் இன்று நீங்கள் பிறரை நம்பி பொருளாதார முடிவுகள் எடுக்கக்கூடாது.
ஆனாலும் பாருங்கள், இன்று அமானுஷ்யம், புதையல், லாட்டரி, சூதாட்டம் மீது அதிக ஆர்வம் ஏற்படத்தான் செய்யும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக்கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, உள் உறுப்புகள் இயக்கம் சார் பிரச்சனைகள், ஈரல் வீக்கம் மற்றும் குறைகள், கொப்புளம், காது வலி, அமோனியா குறையால் பதட்டம், இதய படபடப்பு, பாதம், கால், ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, சுவாச நோய்கள் இப்படியாக ஏற்படும் கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடு, தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று திருமால், மீனாட்சி, வேணி, சரஸ்வதி, கீதா, சங்கீதா, வேணி, துரை, வசந்த், மதன், வினோத், மாயா, பவானி, மாலினி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் காளான், பன்னீர், பால் சாதம், பால் கொழுக்கட்டை, பால் பாயாசம், தேன், சீரகம், சுண்டல் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெளிர் சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.